நேயர்களுக்கு வணக்கம். மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்கள் தனக்கு உதவி செய்தவருக்கும் உதவி செய்யாதவருக்கும் தனக்கு துன்பம் தந்தவர்கள் வந்து உதவி என்று கேட்டால் கூட உதவி செய்ய மறுத்ததே இல்லை. இதனால் எட்டாவது வள்ளல் என்றே அழைக்கப்பட்டார். ஒருவருக்கு உதவ வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அந்த நிமிடம் கையில் பணம் இல்லை என்றாலும் ஏதாவது யோசித்து உதவியை செய்து விடுவது மக்கள் திலகம் அவர்களின் பண்பு. மரணமடைந்து முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு மேல் ஆனாலும் இன்று வரை மக்களின் மனதில் நிலைத்திருக்கிறார். மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கு என்ற வாலியின் வரிகளுக்கு ஏற்ப மக்களின் மனதில் சிம்ம சொப்பனமாய் வாழ்ந்து வருபவர்தான் மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்கள். மக்கள் திலகம் அவர்களின் காலத்தில் பல நடிகர்கள் பலவிதமான உதவிகளை செய்திருந்தாலும் மக்கள் திலகம் அவர்களை மட்டுமே நாம் இன்று வரை கொண்டாடி வருகிறோம். இங்கு அவரவர் நிலைக்கு ஏற்ப நடிகர்கள் பலர் உதவிகளை செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அவர்களையும் கொண்டாடுங்க என்று பெருமைப்படுத்தியவர்தான் மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்கள். கேட்டும் கேட்காமலும் மக்கள் திலகம் அவர்கள் செய்த உதவியின் சில துளிகளை இத்தொகுதியில் பார்க்கலாம். அவருடைய காலத்தில் அவருடன் பணியாற்றிய சக கலைஞர்களுக்கும் பல உதவிகளை செய்திருக்கிறார். அதே காலகட்டத்தில் நன்கு சம்பளம் பெற்றவர்களும் சம்பளம் பெற்று வசதியானவர்கள் கீழே வந்தபோது கூட எதையும் சுட்டிக்காட்டாமல் உதவி செய்து செய்தவர்தான் மக்கள் திலகம் அவர்கள். முதலில் இதில் நடிகையர் திலகம் சாவித்திரி அவர்கள். அவரை போல் வாழ்ந்தவரும் இல்லை, அவரை போல வீழ்ந்தவரும் இல்லை என்பது போல் எல்லாவற்றையும் இழந்து நின்ற போது கூட எம்.ஜி.ஆர் அவர்களிடம் சென்று, அண்ணா எனக்கு ஏதாவது செய்யுங்கள், உங்களை தவிர வேறு யாராலும் என்னை காப்பாற்ற முடியாது என்ற பொழுது கூட, இப்பொழுது எனக்கு ஒரு வீடு கூட இல்லை, நீங்கள் தான் எனக்கு ஏதாவது உதவி செய்யணும் என்று கேட்டார். அப்பொழுது எம்.ஜி.ஆர் அவர்கள் அண்ணா நகரில் அவருக்கு சொந்தமாக ஒரு வீடு தர சொன்னதுடன் ஒரு சாக்கு பையில் மூட்டையாக கட்டி ஒரு லட்சத்தை கையில் தந்து வீடு தர சொல்லியிருக்க, அங்கே தங்கி கொண்டு இப்பணத்தை வைத்து உன் உடம்பையும் பத்திரமாக பார்த்துக்கொள் என்றாராம் மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்கள். இதற்கு முன்பே மஞ்சள் காமாலை நோயால் அவதிப்பட்ட சாவித்திரி அவர்களுக்கு மருத்துவமனைக்கு பில் கட்டவும் மருந்து வாங்கவும் பணமில்லாத திண்டாடிய சமயத்தில் அந்த மருத்துவமனையில் தனது நண்பரை பார்க்க சென்ற பொழுது அதே மருத்துவமனையில் சாவித்திரி அவர்களின் கஷ்டத்தை அறிந்து அவருடைய மருத்துவமனை செலவிற்கான பணத்தையும் எம்.ஜி.ஆர் அவர்களே கட்டியிருக்கிறார். இதே சாவித்திரி அவர்கள் பல சமயத்தில் எம்.ஜி.ஆருடன் நடிக்க கேட்டபொழுது வேண்டாம் என்று மறுத்திருக்கிறார். அது ஏனோ தெரியவில்லை. அதுபோல் மக்கள் திலகம் அவர்களின் நல்ல நண்பர் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள். இருவரும் ஒருவரை ஒருவர் அண்ணன் என்றுதான் அழைத்துக் கொள்வது வழக்கம். மக்கள் திலகம் அவர்கள் முதல்வராய் இருந்த பொழுது மக்கள் திலகத்திற்கு அவரின் செயல்பாடுகள் குறித்து எதிராய் கருத்துக்களை பதிவு செய்தவர் கவிஞர் அவர்கள். ஆனால் மக்கள் திலகம் அவர்கள் கவிஞர் மீது எந்த கோபமும் கொண்டதில்லை. நமது தவறையும் சுட்டிக்காட்ட ஆள் இருந்தால்தானே நமது தவறுகளையும் திருத்திக் கொள்ள முடியும் என்றளவில் பெருமையுடன் விட்டுவிடுவது எம்.ஜி.ஆர் அவர்களின் வழக்கம். அதுபோல் கவிஞருக்கு பண நெருக்கடி ஏற்படும் பொழுதெல்லாம் உடனே போன் வந்துவிடும் மக்கள் திலகம் அவர்களின் வீட்டிற்கு. மனம் நோகாமல் பணத்தை கொடுத்து அனுப்புவதும் மக்கள் திலகம் அவர்களின் பண்பு. அதுபோல் இன்றைய காமெடி நடிகை கோவை சரளா அவர்கள். இவர் எம்.ஜி.ஆர் அவர்களின் தீவிர ரசிகை. வீட்டில் மொத்தம் ஆறு பிள்ளைகள். இவர் ஐந்தாவது பிள்ளை. ஐந்தாவது பிள்ளை அரசாளும் என்பது போல தமிழ் சினிமாவை ஆட்சி செய்தும் வருகிறார். சிறு வயதிலேயே சினிமா மீது காதல். வீட்டில் சினிமாவில் சேர்த்துவிட சொல்லி ரகளை கட்டியவர்தான் இந்த கோவை சரளா அவர்கள். எம்.ஜி.ஆர் அவர்கள் முதல்வராக இருந்த சமயத்தில் கட்சி வேலையாக கோவை வரும்பொழுதெல்லாம் எம்.ஜி.ஆர் அவர்களின் பேச்சை கேட்பதற்காக அடித்து பிடித்து மேடைக்கே ஏறிவிடுவாராம் கோவை சரளா. இதனை ஒவ்வொரு முறையும் கவனித்த மக்கள் திலகம் அவர்கள் இப்படி மேடையில் வந்து நிற்கக்கூடாது என்றும் நீ படித்து முடித்து என்னை வந்து பார் என்று சொல்லி அனுப்பியிருக்கிறார் மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்கள். அத்துடன் விட்டுவிடாமல் கோவை சரளா அவர்களின் குடும்பத்தை பற்றி விசாரித்து வறுமையான குடும்பம் என்று கேள்விப்பட்டதுடன் கல்வி உதவித்தொகையும் அளித்திருக்கிறார். எம்.ஜி.ஆர் அவர்கள் கொடுத்த உதவித்தொகையில்தான் படித்த கோவை சரளா அவர்கள் சினிமா மீது ஆசையால் சில மேடை நாடகங்களின் வழியே சினிமாவிற்கு வந்த கோவை சரளா அவர்களை மக்கள் திலகம் அவர்கள் ஒரு நிகழ்ச்சியில் பார்த்தபொழுது நீ படிக்கலையா என்று கேட்டிருக்கிறார் கோவை சரளா அவர்களை. ஒன்றும் பேசாமல் மறைந்து கொண்டாராம் கோவை சரளா. இன்று கோவை சரளா தனது குடும்பத்தை கவனித்து கொண்டதுடன் இல்லாமல் பலருக்கும் கல்வி உதவித்தொகையும் செய்து வருகிறார். உதவி செய்வதை நான் மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்களிடமிருந்தான் கற்றுக்கொண்டேன் என்றும் கூறுகிறார் கோவை சரளா. சினிமாவில் மற்றும் ஒரு பெண் நடிகை டி பி ராஜலட்சுமி அவர்கள். முதல் ஒளிப்பதிவாளர், முதல் குறும்பட நாயகி என்று பெரும் புகழை அடைந்த இவருக்கு கடைசி காலம் மிக மிக துயரத்தில்தான் இருந்தது. இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் கலைமாமணி விருது வழங்கியது தமிழ்நாடு அரசு. அந்த துயரத்திலும் மகிழ்ச்சியை தந்தாலும் அதனை வாங்க செல்வது எப்படி என்று தெரியாமல் தவித்த பொழுது மக்கள் திலகம் அவர்கள் அவரை அணுகி நீங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு சென்று அவார்டு வாங்கி வீடு திரும்பும் வரை எனது காரை பயன்படுத்தி கொள்ளலாம் என்று அவரது வீட்டிற்கு காரும் சென்றது. மக்கள் திலகத்திற்கு நன்றியை கூறினார் டி பி ராஜலட்சுமி அவர்கள். இப்படி மக்களாகட்டும் தன் துறை சார்ந்தவர்களுக்கும் தேடி தேடி உதவியை வாரி வழங்கினார் மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்கள். ஒரு முறை தனது அண்ணன் சக்கரபாணி அவர்கள் நீயும் கஷ்டப்பட்டு தானே சம்பாதிக்கிற, ஏன் இப்படி வாரி வாரி கொடுக்கிற, சாப்பாட்டிற்கே அதிகம் செலவு செய்கிறாய் என்று கேட்டபொழுது கூட விடுங்கண்ணா, பசிக்கு சாப்பாடு தானே என்று சிரித்து கொண்டே சொல்லி நகர்ந்தாராம் வள்ளல் மக்கள் திலகம் எம்.ஜி.ஆர் அவர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.